Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். நேற்று திமுக இளைஞர் அணி மாநாடு, ஒன்றரை லட்சம் இளைஞர்களை திரட்டி ஒரு மாநாடு. தந்தை பெரியார் உருவில் இளைஞரணி தலைவர் உதயநிதியை பார்க்கிறேன். ஏவா வேலு இளம் பெரியார் பட்டம் கொடுக்கப்பட்டு விட்டது. முன்னாள் பஸ் நடத்துனர் ஏவா வேலு நடத்துனர், அதற்கு முன்பு ஆயில் இன்ஜின் மெக்கானிக். இந்த நபர்களெல்லாம் பத்தாயிரம் கோடியை திருட முடிகிறது. தந்தை பெரியார் உருவிலே உதயநிதியை பார்க்கிறேன். இப்படி சொன்னால் இன்னும் பத்தாயிரம் கோடியை திருட முடியும் தன் வாழ்நாள் முழுக்க. இதுதான் இவர்களுடைய கொள்கை. ஆனால் இன்று திமுக தமிழ்நாட்டினுடைய வடக்கு பகுதியில் மிகப்பெரிய அரசியல் சக்தியாக வளர்ந்து நிற்கிறது. தந்தையும் மகனும் திமுகவை வெல்ல முடியாது, திமுக வெற்றி பெற்றுவிடும் என்ற நம்பிக்கை வந்துவிட்டது என்று புலங்காகிதம் அடைகிறார்கள். ஆனால் அதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். edappadipazhanisamy இப்பொழுது அதிமுகவில் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு அதிமுக வெற்றி பெற்றுவிடும் என்று அறிவிக்கிறார். அதிமுகவில் மாநில இளைஞர் அணி செயலாளர் யார் என்பது அதிமுக தொண்டனுக்கே தெரியாது. அதிமுகவுடைய அடித்தட்டத்தில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் இளைஞர் அணிதான் அவர்களோடு தொடர்பு வைத்து வாக்கு வங்கி அவர்களை சேர்க்கக்கூடியவர்கள். ஆனால் உதயநிதி இளைஞரணி தலைவர், துணை முதலமைச்சர், இளைஞர்களுக்கு ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களை கொடுங்கள், இளைஞர்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும், இளைஞர் தான் அதிகாரத்துக்கு வர வேண்டும், இளைஞரணி தான் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று சங்கநாதமென முழங்குகிறார் உதயநிதி. இதற்கு பதில் கொடுக்கக்கூடிய இளைஞரணி அதிமுகவில் யாருன்னே தெரியல. ஒருவேளை இளைஞரணி இருக்கா? இளைஞர்கள் இருக்கிறார்களா? சித்தாந்தம் என்ன? பெரியார் சித்தாந்தத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார் உதயநிதி. நடுநிலையாளர்கள் பெரியாரை சொன்னால் இருக்க முடியும் என்று நம்புகிறார் திமுக. திமுக தேவைப்படுகிற பொழுது பெரியாரை எடுத்துக்கொள்ளும், தேவைப்பட்டால் பெரியாரை வீசிவிடும். seeman பெரியாரை திராவிட இயக்கத்தை பார்ப்பன கடப்பாறை கொண்டு இடிப்பேன் ஒழிப்பேன் என்று சொல்லுகிற பொழுது திமுக தரப்புல எந்த பதிலும் இல்லை. திமுக சீமானோடு கொஞ்சி குழவுகிறது. காரணம், விஜயை அடிப்பதற்கு, விஜயை எதிர்ப்பதற்கு சாட்டைகளும் சவுக்குகளும் சீமான்களும் தேவைப்படுகிறார்கள் திமுக. இந்த அரசியல் அதிமுக பலவீனமாக இருக்கிறது. சித்தாந்த அரசியல் இல்லை. தி அதிமுகவில் இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி என்று அவர்களை திரட்டி மாநாடு போடக்கூடிய நிலைமையில் அதிமுகவும் இல்லை. மதுரைக்கு கீழே தென் மண்டலத்தில் இளைஞரணி மாநாடு, மகளிர் மாநாடு, இப்படி மாநாடுகளை போட்டு போட்டு அதிமுக இளைஞர்களை, மகளிர்களை, மாணவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய எந்த ஆட்களையுமே காணோம். திருடுவது எப்படி, கொள்ளையடிப்பது எப்படி, அடித்ததை பாதுகாப்பது எப்படி, எடப்பாடி தேறுவாரா, இல்லை வேலுமணியிடம் போலாமா, தங்கமணியிடம் போலாமா, இப்படியான பலத்த சிந்தனையில் அதிமுக தலைவர்கள் தடமாறுகிறார்கள். திமுகவை பொறுத்தவரை ஆளுங்கட்சி, அதிகாரம், காவல்துறை இப்படி அத்தனையிலும் முன்னணியில் நிற்கிறது. அதிமுக எந்த அணியிலும் இல்லை. vijay வருவாரா, வழி மீது வெளிவைத்து பார்த்திருக்கிறது. ஆதவர்ஜுனா வருவாரா, இப்படி அரசியல் அதிமுகவுடைய நிலைமை. அதிமுகவை பொறுத்தவரை vijay வந்தால் மட்டும் காப்பாற்றப்படுவார். விஜயை எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்துகிற வேலை அமித்ஷாவுடைய வேலை. அமித்ஷாவுக்கு தலையாய கடமை. எடப்பாடி தோல்வியுற்றாலும் சரி, பாஜக தோல்வியுற்றாலும் சரி, திமுக வந்து விடக்கூடாது. திமுக வந்தால் ஐந்தாண்டு காலம் அகில இந்திய அளவில் காங்கிரசுக்கு ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக மாறிவிடும். தமிழ்நாட்டிலிருந்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ராகுலுக்கு வலு சேர்க்கிறார்கள். அதை எப்படி துடைத்தெறிவது? இதுதான் பாஜக ஆர்எஸ்எஸ் தலையாய கவலை. திமுகவை துடைத்தெறிந்தால் ராகுலுடைய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை துடைத்தெறிந்து விடலாம், ராகுலை பலவீனமாக்கி விடலாம்.
திருமாவளவனை தோற்கடித்து விடலாம். எந்த சனாதன எதிர்ப்பு சக்திகளும் இல்லாமல் போய்விடும். அதிமுகவுக்கு சனாதனத்துக்கு சம்பந்தமே இல்லை. அதிமுக என்பது பாதி பிஜேபி, மீதியை விரைவுபடுத்தினால் அவர்களை பிஜேபியை ஆர்எஸ்எஸ் ஆக மாற்றிவிடலாம். அதுதான் அமித்ஷாவுடைய கவலை. எப்படி திமுகவை எது எதிர்க்கப் போகிறோம்? விஜயை சாதாரணமாக கொண்டு வருவதா அல்லது மிரட்டி கொண்டு வருவதா? தலையாய கடமை விஜயை அதிமுக பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வருவது பற்றி நாக்பூர் ஆழ்ந்த சிந்தனையிலே கிடக்கிறது. நாக்பூரை சார்ந்த பார்ப்பன பனியா கும்பல் தமிழ்நாட்டை ஒரு மிகப்பெரிய சுற்றுப்பயணத்தை செய்திருக்கிறது. திருப்பரங்குன்றத்தை கையில் எடுத்திருக்கிறது. ராஜா சொல்லுகிறார், பீகாரை சேர்ந்த ஹரி ஹர சர்மா ராஜா சொல்லுகிறார், மசூதியை மன்னிக்கவும் தர்காவை அங்கிருந்து அகற்ற வேண்டும், வேறு இடத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். சிக்கந்தர் பகதூர் ஷா தர்காவை வேறு இடத்தில் மாற்றுங்கள், பாபர் மசூதியை மாற்றியதைப் போல மாற்றுங்கள், கடப்பாறையோடு மாற்றுங்கள், சூலாயத்தோடு மாற்றுங்கள் என்று அவர் அறைகூவல் விடுகிறார். ராஜாவும் பாண்டேக்களும் ஆர்எஸ்எஸ் சங்கி கூட்டங்கள் அத்தனையும் ராம ரவிக்குமார், திருப்பூர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் போன்ற பார்ப்பன விந்துக்கள் அத்தனையும் தமிழர்களுக்கு எதிராக களமிறங்குகிறார்கள். இந்து முஸ்லீம் பகை மூலம்தான் தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்குகளை தாண்டி இந்து பெரும்பான்மையான வாக்குகள் பாஜக அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட முடியும் என்று நம்புகிறார்கள். பழனிமலையிலே போராடவில்லை, திருப்ப திருவண்ணாமலையில் போராடவில்லை, திருத்தணியில் போராடவில்லை. எங்கே போராடுகிறார்கள்? திருப்பரங்குன்றத்தில் போராடுகிறார். திருப்பரங்குன்றம்தான் அவர்களுடைய இலக்கு. திருப்பரங்குன்றம்தான் எதிர்கால அரசியல். ஒன்று, விஜயை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு முன்பு களம் தயார் செய்யப்படுகிறது. இந்து இந்துத்துவ அரசியல் களம் தயார் செய்யப்படுகிறது. இப்படி இந்த களம் தயார் செய்யப்படுகிற பொழுது அதிமுக மகிழ்ச்சி அடைகிறது. அதிமுகவுக்கான வேலைகளை பாஜக செய்கிறது. அதிமுக மகிழ்ச்சி அடைவதற்கு பின்னால் ஒரு சோகம் இருக்கிறது. அதிமுக மகிழ்ச்சி அடைந்த edappadipazhanisamy ஆறு மாதம் நம்மளை ஆட்சி செய்ய விடுவார்களா? ஒரு மாத ஒரு வருடம் ஆட்சி செய்ய விடுவார்களா? அதற்கு பிறகு பல துரோகிகள், பல எதிரிகள் ஒருங்கிணைக்கப்படுவார்கள். அப்படி ஒருங்கிணைக்கப்பட்டு அதிமுக ஆட்சி முடிவுக்கு வரும். இந்த கவலை இப்பொழுதே துவங்கிவிட்டது எடப்பாடி பழனிசாமி. ஆட்சிக்கு வருவது உறுதிதான், அதிலே மாற்று கருத்து இல்லை.
ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சி நீடிக்குமா என்கின்ற பெரும் கவலை எடப்பாடி பழனிசாமிக்கு. இவர்களுக்கு சித்தாந்தம், கொள்கை, கோட்பாடு எதுவுமே தெரியாத ஒரு கூட்டம். விஜய்க்கு பின்னாடி இருப்பது ஒரு கவர்ச்சி கூட்டம், பாலியல் வன் பாலியல் வக்கரம் பிடித்த கூட்டம். இங்கு இருப்பது பதவிக்காக அலைகிற கூட்டம். இந்த பதவிக்காக அலைகிற கூட்டம் அதிமுக தலைமை, அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள், அப்பாவி தொண்டர்கள் அதிமுகவில் எப்படியாவது இந்த கட்சி ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜகவிடம் பறிகொடுத்து விட வேண்டுமே என்கின்ற கவலையும் அடிமட்ட தொண்டன் வரை அரசியல் தெரிந்தவனுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. இதெல்லாம் எப்படி முறியடிக்கப் போகிறோம்? பல பேர் இப்பொழுதே பாஜகவுக்கு உளவு சொல்லக்கூடிய ஆட்களாக மாறிவிட்டார்கள். வேலுமணி, தங்கமணி, வீரமணி போன்ற பல மணிகள் மணிகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல லட்சம் கோடிகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் பாஜகவுக்கு பயந்து நடுங்கி அஞ்சி, அமலாக்கத்துறை வருமா, வருமான வரித்துறை வருமா, அந்நிய செலாவணி மோசடி வருமா? வராது. நாம் தான் பாஜகவாக இருக்கிறோமே, அதிமுக அல்ல. அதிமுகவுடைய அடையாளத்தில் பாஜகவுக்கு தூது சொல்லி சொல்லிக்கொண்டு நம்முடைய சொத்து பத்துக்கள் சுகங்கள் எல்லாம் காப்பாற்றி கொண்டு இருக்கிறோம் என்ற நம்பிக்கையில் ஓட்டி கொண்டு இருக்கிறார். இதெல்லாம் எத்தனை நாளைக்கு நடக்கும், தொடரும் என்பதை விட அதிமுக எடப்பாடிக்கு தலையாய பல வேலைகள் உள்ளது. அந்த வேலைகள் அதிமுகவை பாஜகவுக்கு எதிராக மனநிலையில் உருவாக்க வேண்டும், உருவாகி நிற்கிறதை விரிவுபடுத்த வேண்டும். அப்பொழுதுதான் ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இதற்கான முயற்சியில் இது போன்ற ஒரு விஷ பரீட்சையில் எடப்பாடி இப்பொழுது முழித்து கொண்டிருக்கிறார். பாஜகவை பொறுத்தவரை அதிமுக வென்று ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதை விட திமுக ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்கின்ற நம்பிக்கை தான் அதிகமாக இருக்கிறது. இந்த நம்பிக்கை அதிமுகவை கரையேற்றிவிடும். அமித்ஷா கரையேற்றி விடுவார் அதிமுகவை என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். விஜயினுடைய நிலைமை வருகிற நா சட்டமன்ற தேர்தலில் என்ன நிலை எடுக்கப் போகிறார்? இந்த நிலை தன்னை காப்பாற்றிக் கொள்ளுமா, அதிமுகவை காப்பாற்றுமா, பாஜக உடைய கட்டுக்குள் போகுமா? அதிமுக பாஜகவுக்குள் கட்டுக்குள் போய்விட்டதை போல vijay எதிர்காலத்திலே பாஜகவுடைய கட்டுப்பாட்டுக்குள் போய்விடுவாரா? அப்படி கட்டுப்பாட்டுக்குள் போய்விட்டால் தமிழர்கள் தங்களை புறக்கணித்து விடுவார்கள். திமுகவை எதிர்க்க முடியாது, எதிர்த்தால் நம்ப மாட்டார்கள். திமுக இன்னும் வலுவாக மாறிவிடும். எதிர்காலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைக்கும். சட்டமன்ற தேர்தலில் vijay, admk, பாஜக, பாமக போன்ற கட்சிகளெல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டு ஆட்சியை பிடிப்பதிலே சந்தேகமே இல்லை. கண்டிப்பாக ஆட்சியை பிடித்து விடலாம். பாஜக admk இரண்டு பேருக்கும் இப்பொழுது நம்பிக்கை நட்சத்திரம் vijay தான். அப்படி ஆட்சியை பிடித்த அதிகாரத்துக்கு போய்விட்டால் கண்டிப்பாக திமுக தோற்கடிக்கப்படும். ஆனால் எதிர்காலத்தில் இருபத்தி ஒம்பது நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறாது. எதிர்காலத்தில் திமுக கூட்டணியை முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துக்கள், கம்யூனிஸ்டுகள், காங்கிரசுக்காரர்கள் இப்படி அரை சதவீதம், ஒரு சதவீதம், இரண்டு சதவீதம் வாக்குகள் தான் நாடாளுமன்ற தேர்தலை தீர்மானிக்கும். அப்பொழுது இந்த கூட்டணி படுதோல்வி அடைந்துவிடும். admk பாஜக கூட்டணி, vijay கூட்டணி, விஜய்க்கே அதன் பிறகு இறங்குமுகமாக போய்விடும். சட்டமன்ற தேர்தலில் ஒரு வெற்றி பெற்று இந்த கூட்டணியில் சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுவிடலாம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் சிறுபான்மை முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள், தலித்துக்கள், கம்யூனிஸ்டுகள் இப்படி யார் யாரெல்லாம் தமிழக அரசியல் வாக்கு வங்கியாக இருக்கிறார்களோ, முற்போக்காளர்களாக, சிந்தனையாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய வாக்கெல்லாம் vijay பாஜக admk கூட்டணியில் இணைந்தால் எந்த காலத்திலும் இந்த வாக்குகளை பெற முடியாது. முதலமைச்சர் கனவு விஜயகாந்தை போல இலவு காத்த கிளியாக போய்விடும். இதெல்லாம் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியுமா? அல்லது நிர்மல் குமாருக்கு தெரியுமா? கொள்கை வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரியாது. வசூல் நடந்து கொண்டிருக்கிறது. பதவியை தேடி நாடு இளைஞர்கள் லட்சங்களை கொட்டி கொடுக்கிறார்கள். இதெல்லாம் வசூல் நடந்து கொண்டிருக்கிறது. புஷி ஆனந்துக்கு என்ன தெரியும்? பாண்டிச்சேரி அரசியல் தெரியுமா? தமிழ்நாடு அரசியல் தெரியுமா? தமிழ் தேசிய அரசியல் தெரியுமா? இந்திய அரசியல் தெரியுமா? இல்லை இன்டர்நேஷனல் அரசியல் தெரியுமா? எதுவுமே தெரியாது. விஜயுடைய படத்தை சட்டையில் பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கார். இதுதான் என்னுடைய அரசியல், இதுதான் என்னுடைய விசுவாசம், இதுதான் என்னுடைய தியாகம். எனக்கு அரசியல் தெரியாது, எனக்கு தெரிந்த ஒரே ஆள் vijay தான். செங்கோட்டையன் சொல்வதைப் போல இதே நிலைமை நீடித்தால் விஜயினுடைய எதிர்காலம் என்ன ஆகப் போகும் என்கிறதை முடிவு செய்ய வேண்டிய தேர்தலாக இந்த தேர்தல் அமையப் போகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.